தன்னுடைய ஆரம்ப காலத்துல ஒரு சாதாரண பஸ் கண்டக்டரா இருந்து இன்னைக்கு அவர் சவுத் இந்தியாவுடைய சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா தக்க வச்சு இருக்கிறாரு. அவர் தான் சிவாஜி ராவ் என்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஸ்டோரிஸ்ல இது நம்மளுடைய இருபத்தி ஏழாவது வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பெங்களூர்ல இருக்கிற ஒரு சாதாரண மராட்டிய குடும்பத்துல வந்து இவர் பிறக்கிறாரு. இவர் பிறந்து எட்டு வருஷத்திலேயே அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. இவருக்கு சின்ன வயசுலயே நாடகங்கள்ல ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சுட்டு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பஸ் கண்டக்டர் வேலை கிடைக்குது. அண்ட் இந்த கண்டக்டர் வேலை செஞ்சுன்னு இருக்கும்போதே இவர் நடக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், டிக்கெட் கொடுக்குற ஸ்டைலா இருக்கட்டும், இதெல்லாம் நோட் பண்ணி இருந்த பேசஞ்சர்ஸ் அவரை கூப்பிட்டு வந்து உங்களுடைய ஸ்டைல் எல்லாம் நல்லா இருக்கு, நீங்க போய் ஆக்டருக்கு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய ஃப்ரெண்டுடைய உதவியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல சென்னையில இருக்கிற ஒரு ஆக்டிங் ஸ்கூல்ல போய் சேர்றாரு. அண்ட் ரெண்டு வருஷம் அந்த ஆக்டிங் ஸ்கூல்ல வந்து ட்ரைனிங் எடுக்கிறாரு. அண்ட் அதே டைம்ல தான் கே பாலச்சந்திர சாருடைய கண்ணுல வந்து இவர் படுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் இவருடைய ஆக்டிங் டேலண்ட்டை பார்த்து கே பாலச்சந்திர சாரே மிரண்டு போயிடுறாரு. அண்ட் அப்போதான் சிவாஜி ராவா இருந்தவர் ரஜினிகாந்தா வந்து உருவெடுக்கிறாரு. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அபூர்வ ராகங்கள் என்ற ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன ரோல் பண்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் இவர் வந்து நிறைய வில்லன் ரோல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மூன்று முடிச்சு, பதினாறு வயது நிலை என்ற படங்கள் எல்லாம் வில்லனா நடிச்சாரு. இதுல முக்கியமா வந்து பதினாறு வயது நிலை படத்துல வந்து ஒரு டைலாக் அடிச்சிருப்பாரு.
இது எப்படி இருக்கு?
இந்த டைலாக் வந்து அந்த டைம்ல செம்ம ட்ரெண்டிங்கா இருந்துச்சு. அண்ட் இந்த வில்லன் ரோல் நடிக்கும் போது ஸ்டைலா சிகரெட் அடிக்கிறது, தலை வாடுறது எல்லாமே ஒரு ஹீரோ ரெப்ரசென்ட் பண்ற விதமா இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பைரவி என்ற படத்துல வந்து ஹீரோவா அறிமுகமாறாரு. அதுக்கப்புறம் நிறைய ஹீரோ மெட்டீரியல் படமா நடிக்கிறாரு. அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பில்லான்ற ஒரு படம் வருது. படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்குது. அப்பதான் அவருக்கு வந்து சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டமும் கொடுக்கப்படுது. அதே வருஷம் முரட்டுக்காளை, அடுத்த வருஷம் வந்து தில்லுமுள்ளு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படங்களும் வந்து பிளாக் பஸ்டர் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருது. அந்த டைம்ல தளபதி, அண்ணாமலை, முத்து, பாஷா, படையப்பா போன்ற படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகுது. இந்த மாதிரியான பிளாக் பஸ்டர் படங்கள் கொடுத்ததுனால அவருடைய மார்க்கெட்டும் வந்து எங்கேயோ போகுது. ஆசிய கண்டத்திலே அதிக சம்பளம் வாங்குற ஒரே நடிகர்னாக்கா அது ரஜினிகாந்தா தான் இருந்தாரு. இவர் அவார்ட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்க அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமானதுனாக்கா பத்மபூஷன் அண்ட் பத்ம விபூஷன் தான். சரி ஓகே கைஸ், இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு பாத்தீங்கன்னாக்கா பர்த்டே. அவருக்கு வந்து கீழே வந்து வாழ்த்திடுங்க. இந்த மாதிரியான டெய்லி அப்டேட்ஸை பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.